ஆழக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே என்று இன்று தமிழ் தேசம் எங்கும் எங்கள் சைக்கிளோட தயாராகிவிட்டது. என்னடா தம்பி கதைக்கிறாங்க சந்தி வெளியில, சைக்கிள் எல்லாம் ஓட போகுது வடக்கு கிழக்கில. மாற்றம் வந்துவிட்டது, இந்த கூட்டம் சொல்லிவிட்டது. ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்னடா பிழை? வீடு உடைந்து விட்டது, மான் காட்டுக்குள்ள ஓடிவிட்டது, டக்ளஸ் வீணை இந்த தந்தி கம்பி அறுந்து விட்டது. சைக்கிள் மட்டும் வீச்சாக மூச்சாக வடகிழக்கெங்கும் ஓட தயாராகிவிட்டது. இது தேசத்தின் வெற்றி, தமிழ் தேசியத்தின் வெற்றி, அண்ணன் கஜேந்திரகுமாரின் வெற்றி, அண்ணன் கஜேந்திரனின் வெற்றி, மான தமிழன் ஒவ்வொருவனின் வெற்றி. சத்தியமா சொல்றேன், இது குடும்ப கட்சி தான். மூத்தண்ணன் கஜேந்திரகுமார், சின்னண்ணன் கஜேந்திரன், பெரியண்ணன் காண்டீவன், பெரியக்கா வாசுகி, சின்னக்கா ஞானகுணேஷ், சின்ன தங்கச்சி ஜீன்சி, அண்ணன் ஜெகா, தம்பி சுகாஷ். நாங்கள் ஒரு குடும்பம், தமிழ் தேசியத்தின் குடும்பம். பெருமையோடு சொல்வோம், நாங்கள் ஒரு குடும்பம், இந்த தமிழ் தேசியத்தினுடைய குடும்பம். உங்கள் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய நாங்கள் மதியாபரணத்தின் பிள்ளைகள் அல்ல, தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளைகள். அடிக்க அடிக்க எழுவோம், விழ விழ எழுவோம். ஏனென்றால் எங்களுடைய விடுதலை போராட்டம் இரத்தத்தாலும் சதைகளாலும் ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய தியாகத்தாலும் மூன்று லட்சம் உயிர்களாலும் விதைக்கப்பட்டது. நெத்தியில விபூதி பட்ட, கழுத்துல உருத்துராட்ச கொட்ட, பெரிய வெள்ள தாடி, சாமி மாறி இருக்கிற மனுஷன் ஆசாமி மாறி நடக்காதன்ட்டு அந்த பேட்டிய வடிவா பார்த்தேன். அப்ப புருஷன் அந்த பொம்பளைக்கு நீ சாராய கடையை போட்டு கொடுக்க போற. தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக ஆகுதியாகிய ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மாவீர செம்மல்களை மனதிருத்தி இன்றைய கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞரணி தலைவன் தீப்பொறி தம்பி சக்தி அவர்களே, இன்றைய கட்சியின் தலைவன், நாளைய தமிழினத்தினுடைய தலைவன் அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, பொங்கு தமிழ் நாயகன் அண்ணன் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களே, மூத்த சட்டத்தரணி அண்ணன் காண்டீபன் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி தங்கங்கள் வாசுகி டீச்சர், ஞானகுணேஷ் அக்கா, ஜீன்சி ஆகியோரே, கிளிநொச்சியினுடைய நிஜ புலி அண்ணன் ஜெகா அவர்களே, மற்றும் மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியவர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை கூறிக்கொண்டு, என்னடா தம்பி கதைக்கிறாங்க சந்தி வெளியில, சைக்கிள் எல்லாம் ஓட போகுது வடக்கு கிழக்கில. பாட்டை மாத்தி பாட வேண்டிய காலம் வந்துடுது. என்னடா தம்பி கதைக்கிறாங்க சந்தி வெளியில, சைக்கிள் எல்லாம் ஓட போகுது வடக்கு கிழக்கில. மாற்றம் வந்துவிட்டது, இந்த கூட்டம் சொல்லிவிட்டது. ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒரு முறை ஆள நினைப்பதில் என்னடா பிழை? பதினான்கு வருட போராட்டம், பதினான்கு வருட தமிழ் தேசிய தவம் நிஜமாகின்ற வேளை வந்துவிட்டது. பக்கத்தில் நடக்குது தமிழரசு கட்சியினுடைய கூட்டம். பேச்சாளர்களை விட வந்த ஆட்கள் குறைவு. வீடு உடைந்து விட்டது, மான் காட்டுக்குள்ள ஓடிவிட்டது, டக்ளஸ் என்ற வீணை இந்த தந்தி கம்பி அறுந்து விட்டது. சைக்கிள் மட்டும் வீச்சாக மூச்சாக வடகிழக்கெங்கும் ஓட தயாராகிவிட்டது. இது தேசத்தின் வெற்றி, தமிழ் தேசியத்தின் வெற்றி, அண்ணன் கஜேந்திரகுமாரின் வெற்றி, அண்ணன் கஜேந்திரனின் வெற்றி, மான தமிழன் ஒவ்வொருவனின் வெற்றி. அன்பார்ந்த மக்களே, இன்றே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எதிராக கொள்கை ரீதியான விமர்சனங்களை முன்வைக்க முடியாத கோழைகள் காரணங்களை இட்டு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு காரணம், காங்கிரஸ் குடும்ப கட்சியா? எனக்கு முதல் சந்தேகமா தான் இருந்தது, இது உண்மையில குடும்ப கட்சியோ? இப்ப விளங்கிட்டது. சத்தியமா சொல்றேன், இது குடும்ப கட்சி தான். ஏனென்றால் மூத்தண்ணன் கஜேந்திரகுமார், சின்னண்ணன் கஜேந்திரன், பெரியண்ணன் காண்டீவன், பெரியக்கா வாசுகி, சின்னக்கா ஞானகுணேஷ், சின்ன தங்கச்சி ஜீன்சி, அண்ணன் ஜெகா, தம்பி சுகாஷ். நாங்கள் ஒரு குடும்பம், தமிழ் தேசியத்தின் குடும்பம். பெருமையோடு சொல்வோம், நாங்கள் ஒரு குடும்பம், இந்த தமிழ் தேசியத்தினுடைய குடும்பம். எங்களுடைய தமிழ் தேசிய குடும்பத்தை குலைப்பதற்கு பல புல்லுருவிகள் பல சதிகளை செய்கின்றார்கள். அதற்கு அரசு அதிகாரமும் ஒத்தூதி கொண்டிருக்கிறது. நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த கணத்திலே, இந்த நிமிடத்திலே எமது ஒலிபெருக்கிகளுக்கு கூடாக இந்த உண்மைகள் மக்களை சென்றடைந்து விடக் கூடாது என்பதற்காக போலீசார் ஒலிபெருக்கிகளை அவிழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் போலீசாருக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இப்பொழுது வர இருக்கின்ற மாற்றம் மடை திறந்த வெள்ளமாக மக்கள் எங்களுக்கு பின்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு ஒலிபெருக்கியை கலட்டுவதால் மாத்திரம் எங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது. ஏனென்றால் ஆழக்கடலெங்கும் சோழ மகராஜன் ஆட்சி புரிந்தானே என்று இன்று தமிழ் தேசம் எங்கும் எங்கள் சைக்கிளோடு தயாராகிவிட்டது. இன்றைக்கு காலமை திண்ணவேலி சந்தியில எங்களுடைய ஆதரவாளர்கள் சிலர் துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு விநியோகித்துக் கொண்டிருந்தார்கள். இது ஒரு சட்டப்படியான உரிமை. அந்த இடத்திலே எமது கட்சியினுடைய ஆதரவாளர்களை மட்டும் இலக்கு வைத்து சிங்கள காவல்துறை கைது செய்தது. அந்த தகவல் எனக்கு கிடைக்க பெற்றதை அடுத்து உடனடியாக நான் அந்த இடத்துக்கு விரைந்து சென்றேன். அங்கு நான் சென்று பார்த்த பொழுது இபிடிபியினர் நோட்டீஸ் கொடுக்கிறார்கள், ஜேவிபியினர் நோட்டீஸ் கொடுக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கைது செய்யாத காவல்துறை, சிங்கள காவல்துறை, அனுரகுமாரவினுடைய காவல்துறை எங்களுடைய கட்சிக்காரர்களை மாத்திரம் கைது செய்து நோட்டீஸ்களை பறித்து வைத்தது. நான் போய் அந்த போலீஸ்காரன் கேட்டேன், ஏன் கைது செய்த நீ என்று. அவன் சொன்னான், நீ நோட்டீஸ் கொடுக்கலாண்டு. ஏன் கொடுக்கலாண்டன்? இன்றைக்கு கொடுக்கலாண்டான். ஆர் சொன்னான்? ஓஐசி சொன்னான்டான். போடு கோலையண்டன். தந்தான் போன கதைச்சர் ஓஐசியோட. ஓஐசி சொல்றான், நீங்கள் கொடுக்க இயலாது, இன்றைக்கு பிரச்சாரம் முடிஞ்சுது. நான் சொன்ன, நீ போய் சட்ட புத்தகத்தை ஒழுங்கா படிச்சு போட்டு வாண்டா பேசாம இருக்கிறான். இன்றைக்கு இதுதான் நடக்குது நமது மண்ணிலே. ஆனால் இந்த காவல்துறைக்கும் இவர்களை ஏவுகின்ற அனுரகுமாரவுக்கும் இபிடிபிக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உங்கள் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய நாங்கள் மதியாபரணத்தின் பிள்ளைகள் அல்ல, தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளைகள். அடிக்க அடிக்க எழுவோம், விழ விழ எழுவோம். ஏனென்றால் எங்களுடைய விடுதலை போராட்டம் இரத்தத்தாலும் சதைகளாலும் ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய தியாகத்தாலும் மூன்று லட்சம் உயிர்களாலும் விதைக்கப்பட்டது. சோரம் போக மாட்டோம், இறுதி வரை தமிழ் தேசியத்திற்காக நாங்கள் களமாடுவோம் என்ற அந்த செய்தியை ஒலிபெருக்கியை அவிழ்த்துக் கொண்டிருக்கின்ற சிங்களத்தினுடைய காவல்துறைக்கு நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம்.
அன்பான மக்களே, இன்று தமிழ் தேசியம் ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் வந்து நிற்கிறது. ரெண்டு கிழமைக்கு முதல் நடந்த ஒரு சம்பவம். தமிழ் தேசியம் பேசுகின்ற அத்தனை கட்சிகளும் எங்களை தவிர சாராய அனுமதி பத்திரத்துக்கு விலை போய்விட்டார்கள். இது வேதனையான ஒரு அவமானகரமான உண்மை. விக்னேஸ்வரன் ஐயாண்ட கட்சியில இருந்து டக்ளஸ் அங்கஜன் வரை, வீட்டு கட்சி வரை கேவலம் ஒரு சாராய அனுமதி பத்திரத்துக்கு விலை போயிருக்கிறார்கள். விக்னேஸ்வரன் ஐயாட்ட ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், ஐயா பெரியவரே, நீங்கள் எதற்காக ரணிலிட்ட சாராய அனுமதி பத்திரத்தை வாங்கினீர்கள் என்று. நான் கூட அதுவரைக்கும் நம்மேல உந்தால் வாங்கி இருக்கும் என்று. ஏனென்றால் ஆளை பார்க்க சாமி மாதிரி, நெத்தியில விபூதி பட்ட, கழுத்துல உருத்துராட்ச கொட்ட, பெரிய வெள்ள தாடி, சாமி மாறி இருக்கிற மனுஷன் ஆசாமி மாறி நடக்காதன்ட்டு அந்த பேட்டிய வடிவா பார்த்தேன். சாமி சொல்லுது, ஓம் நான் வாங்கினான், ஆனா அதை நான் வாங்கி ஒரு புருஷனை இழந்த பொம்பளைக்கு வாழ்வாதாரமா கொடுத்தவரா. அப்ப புருஷனை இழந்த பொம்பளைக்கு நீ சாராய கடையை போட்டு கொடுக்க போற. ஆரந்த பொம்பளை என்று தேடி பார்த்தால் அவ ஒரு சிங்கள ராணுவ மேஜருடைய மூன்றாவது மனைவி. அத்தான் சிங்கள ராணுவ மேஜர் இனத்தை அழிச்சவர். அக்கா வச்ச மூன்றாவது டிங் டிங் சுண்ணாத்துல இருக்கிறார். அக்கா கேட்கிறவே மூன்று சாராய கடை இருக்கு, மூன்று கடை காணாதென்று விக்னேஸ்வரனும் நாங்கள் கலைச்சு விட்ட மணிவண்ணனும் சேர்ந்து நாலாவது கடை போட்டு கொடுக்குறாங்க. கிளிநொச்சி மாவட்டத்துல ஆறு மாசத்துக்கிடையில் இருபத்தி மூன்று சாராய கடைகள், யாழ்ப்பாணத்துல ஆறு மாசத்துக்கிடையில் நாற்பத்தி நாலு சாராய கடைகள். எங்கே போகின்றது நமது இனம்? இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் அடுத்த பொது தேர்தலுக்கிடையில் யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் சாராய கடைகளால் மூழ்கும், மது போதையில் மிதக்கும். எங்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் ரெண்டு மூன்று போதைக்கு அடிமையானவர்கள் இருப்பார்கள். இது நடக்கக்கூடாது என்றால் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் விரும்புவது இந்த மண்ணிலே நாங்கள் தமிழர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம், தமிழர்களாக சாக வேண்டும் என்று விரும்புகிறோம். என்னுடைய பிள்ளையும் இந்த மண்ணிலே தமிழனாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். என்னுடைய பிள்ளை இந்த மண்ணிலே தமிழனாக வாழ வேண்டும் என்றால் இந்த மண் தமிழ் மண்ணாக இருக்க வேண்டும். அந்த ஆசை உங்களுக்கு இல்லையா? உங்களுடைய பிள்ளை இந்த மண்ணிலே தமிழனாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அண்ணன் கஜேந்திரகுமாரை பலப்படுத்துங்கள், செல்வராஜா கஜேந்திரனை பலப்படுத்துங்கள், சைக்கிளை பலப்படுத்துங்கள். சைக்கிள் ஓடினால் மட்டும்தான் இனம் வாழும், தமிழ் ஆளும்.
அன்பான மக்களே, எங்களுக்கு நீங்கள் ஒரு ஆணை தருவீர்களாயிருந்தால் அதியுச்ச நேர்மையான அரசியலை செய்வோம். இன்று மக்களுக்காக விலை போகாத அரசியலை செய்கின்ற, விடுதலைக்கான பாதையில் பயணிக்கின்ற ஒற்றை தரப்பாக நாங்கள் தான் இருக்கிறோம். குருந்தூர் மலையில் விகாரை கட்டினா என்ன, வெடுக்குநாரி மலையில் சிவன் கோயிலை இடிக்க வந்தா என்ன, பலாலி தையிட்டியில் விகாரை கட்டினா என்ன, மாதகல் என்றா என்ன, மாதவனை மயிலத்தமடு என்றா என்ன, அம்பாறை கல்முனை என்றா என்ன, நாங்கள் தான் நின்று போராடுகிறோம். இந்த போராட்டங்களுக்கு வராதவர்கள், விகாரைகளை தடுக்காதவர்கள், கோயில்களை பாதுகாக்காதவர்கள், மண்ணுக்காக குரல் கொடுக்காதவர்கள் தேர்தல் என்றவுடன் யானை, வீணை, வெற்றில, சங்கு, மான், மர, நுங்கு, பொங்கு, போத்து என்று பல சின்னங்களில் வந்து நிற்கிறார்கள். இவர்களுக்கு வருவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அன்பான மக்களே, எமது மண்ணிலிருந்து ஒரு வாக்கு தன்னும் சிங்கள கட்சிகளுக்கு விழக்கூடாது. டக்ளஸுக்கோ அங்கஜனுக்கோ அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஜேவிபிக்கோ ஒரு வாக்கு தன்னும் விழக்கூடாது. யார் இந்த ஜேவிபி? யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க? நல்லவரா, உத்தமரா, தியாகியா? இல்லை, படுமோசமான இனவாதி. இப்பொழுதுதான் அவர் முதன் முதல் ஆட்சிக்கு வந்திருக்கிறாரா? அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாரா? இல்லை. இரண்டாயிரத்தி நாலுகளில் சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக இருந்த பொழுது விவசாய அமைச்சராக அம்மாக்கு கீழே இருந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க. அந்த காலத்தில் தான் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தாக இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்து ஐந்துகளில் தமிழர்களினுடைய தாயகமாக இணைந்திருந்த வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்த பிரித்த கட்சி இந்த ஜேவிபி, இந்த அனுரகுமார திசாநாயக்க. அதைவிட உச்சக்கட்டம், இனவாதத்தினுடைய மிச்சக்கட்டம், கொலைவரி தாண்டவத்தினுடைய அதியுச்சக்கட்டம் முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுகளில் ஒரு சின்ன துண்டு நிலப்பரப்புக்குள்ள நாலு லட்சம் ஜனம் அந்தரித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் உலகம், ஐநா, இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு சொன்னது, முள்ளிவாய்க்காலில் நீ குண்டு வீசி தாக்கக்கூடாது, ஏனென்றால் ஒரு குண்டை வீசினாலும் இரண்டாயிரம் மூவாயிரம் சனம் செத்துப்போம், ஏனென்றால் தப்பியோட இடமில்ல, ஒரு பக்கம் கடல், மற்ற பக்கம் ஆமைக்காரன். அந்த நேரத்தில் இந்த ஜேவிபி அனுரகுமார தலைமையில், சுனில் ஹந்துன்னத்தி தலைமையில், வசந்த சமரசிங்க தலைமையில், டில்வின் சில்வா தலைமையில் ஆயிரக்கணக்கான சிங்களவர்களை திரட்டி, புத்த பிக்குகளை திரட்டி கொழும்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். முள்ளிவாய்க்காலிலும் தாக்க வேண்டும், அல்லது பிரபாகரன் தப்பி விடுவார், விடுதலை புலிகள் தப்பி விடுவார்கள் என்று சொல்லி கொலைவரி மகிந்த ராஜபக்ஷவுக்கு உசுப்பேத்தி முள்ளிவாய்க்காலில் குண்டுகளை கொத்து கொத்தாக வீசச் செய்து லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்றொழித்ததற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்சி தான் ஜேவிபி. ஜேவிபி பார்த்தான், இந்த பேரில மக்கள்கிட்ட போனால் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், ஏனென்றால் தாங்கள் ஒரு கொலைகார கட்சி என்பதை உணர்ந்த ஜேவிபி சில பெண்கள் மேக்கப் போடுவது போல, சில ஆண்கள் டையடிப்பது போல தங்களோட கட்சியில பேரை மாத்தி விட்டாங்க. ஜேவிபி ஜனதா விமுக்தி பெரமுன என்ற பெயரை என்பிபி தேசிய மக்கள் சக்தி என்று மாற்றிவிட்டு புது கட்சி போல் வந்து நிற்கிறார்கள். பேர்தான் புதுசு, ஆட்கள் பழசு, அவங்கட உண்மையான முகம் தெரிய போகுது விரைவில். மக்கள் சிந்திக்க வேண்டும். எமது மண்ணிலிருந்து ஒரு வாக்கு தன்னும் சிங்கள கட்சிகளுக்கு விழக்கூடாது. இந்த முறை நீங்கள் எங்களுக்கு ஆணை தருவீர்களாக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் அதிகமான உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்காக நிற்போம், மண்ணுக்காக நிற்போம், உரிமைக்காக நிற்போம். சலுகைக்கோ பதவிக்கோ சாராய அனுமதி பத்திரங்களுக்கோ விலை போக மாட்டோம். எங்களுக்கு கிடைக்கின்ற உதவி திட்டங்களை மக்களுக்கு சமத்துவமாக பங்கிட்டுக் கொடுப்போம். சுயதொழில் வாய்ப்புகளை உருவாக்கி இளைஞர் யுவதிகளுக்கு கொடுப்போம். மண்ணுக்காக மரணித்த மாவீரர் குடும்பங்களுக்கும் அங்கவீனமுற்ற முன்னாள் போராளிகளுக்கும் என்றைக்கும் முன்னுரிமை கொடுப்போம். எங்களுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. வடகிழக்கிலே எந்த ஒரு தமிழ் பிள்ளையும் படிக்க, சாப்பிட, விளையாட காசில்லை என்று இருக்கக்கூடாது என்கின்ற சமத்துவமான எங்கள் தலைவன் பிரபாகரன் கண்ட அந்த தமிழ் தேசத்தை உருவாக்க சத்தியத்தின் வழியில் கஜேந்திரகுமாரின் படை இறுதி வரை போராடும் என்று சொல்லி வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நாம் கொண்ட லட்சியம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலைவன் பிரபாகரன் வகுத்த வழியில் அணிவகுத்து செல்லடா என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.